ஏய் குடு என் மாம்பழத்தை.
இல்ல, நான் உனக்கு தரமாட்டேன்.
ஏய் இது என் மாம்பழம், நான் தான் சாப்பிடுவேன், குடு.
இல்ல, நான் தான் சாப்பிடுவேன்.
இந்த மாம்பழத்தை நீயும் சாப்பிட போறதில்ல, டாலிஸும் சாப்பிட போறதில்ல.
ஆ, அப்ப வேற யார் சாப்பிட போறது?
ஏன்னா இத நான் சாப்பிட போறேன்.
இல்ல இல்ல.
இந்த ஆண்டி என்னோட எல்லா மாம்பழத்தையும் சாப்பிட்டாங்க, எல்லாம் உன்னாலதான்.
சாம், டாலிஸ், கவலைப்படாதீங்க, என் கூட காட்டுக்கு வாங்க. அங்க காட்டுல நிறைய மாமரம் இருக்கு. அதுல ஒவ்வொரு மாமரத்துலயும் இவ்வளவு இவ்வளவு பெரிய மாம்பழம் இருக்கு. நிறைய பறிச்சு சாப்பிடலாம்.
சரி சரி ஆண்டி, வாங்க நம்ம அங்க சீக்கிரம் போலாம். எனக்கு நிறைய மாம்பழம் சாப்பிடணும்.
ஆனா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து அந்த மாம்பழம் இருக்கிற இடம் ரொம்ப தூரமாச்சே, நம்ம எப்படி போறது?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க, என்கிட்ட பறக்கும் தொப்பி இருக்குது. இதை போட்டுக்கிட்டா நம்ம பறந்து போலாம். பறக்க ரெடி ஆயிட்டீங்களா?
ம்,
சாம், டாலிஸ், நீங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வாங்க. ஏன்னா உங்களுக்கு வழி தெரியாது, அப்புறம் நீங்க எங்கேயாவது போய் தொலைஞ்சிடுவீங்க. ஆஹ், அது வந்துருச்சு நம்ம இறங்க வேண்டிய இடம்.
ஆ, இதோ வந்துட்டோம்.
ஐயோ, இந்த காடு வேற பார்க்க பயமா இருக்கு. கண்டிப்பா இந்த காட்டுல சிங்கமோ இல்ல புலியோ இருக்கும்.
சிங்கம் புலி கதையை விடு, ஃபர்ஸ்ட் மாம்பழம் சாப்பிடணும். மாம்பழம் எங்க இருக்கு சீக்கிரம் சொல்லுங்க.
அது காட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது, அங்க போனோம்.
ஐயய்யா, நானா காட்டுக்கு அந்த பக்கம் தான் வர மாட்டேன். நான் இங்க வந்தது மாம்பழம் சாப்பிட. நீங்க பண்றதை பார்த்தா சிங்கம் என்ன சாப்பிட்ற போல இருக்கே.
ஐயா டாலிஸு, நீ இவ்வளவு பெரிய பயந்தாங்கோலியா?
ஆண்டி, நான் உங்க கூட வரேன். நான் வந்ததே மாம்பழம் சாப்பிடதான்.
சரி சரி டாலிஸு, நீ இங்கேயே இருக்கியா? நானும் ஷாமும் போயிட்டு வரோம்.
சரி சரி, நான் இங்கே இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சரி வாங்க ஆண்டி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
அட கடவுளே, அவங்க ரெண்டு பேரும் வேற என்ன தனியா விட்டு போயிட்டாங்க. திடீர்னு சிங்கம் புலி வந்துச்சுன்னா நான் என்ன பண்றது? ஐயோ, சிங்கத்தோட சத்தம் கேக்குதே. சரி, அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம். அட, இந்த பாட்டிலுக்குள்ள ஏதோ குள்ள மனுஷன் இருக்க மாதிரி இருக்கு. ஏ குட்டி மனுஷா, இந்த பாட்டிலுக்குள்ள நீ எப்படி போன?
ஏ தம்பி, என்னை இந்த பாட்டிலுக்குள்ள இருந்து வெளியே விடு.
நான் எதுக்கு இந்த பாட்டில இருந்து உன்னை வெளியே விடணும்? நீ ஏதாவது என்ன பண்ணிட்டானா?
நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். முதல்ல என்ன இந்த பாட்டில இருந்து வெளியே விடு.
ஐயோ, சிங்கம் வந்துருச்சு. சாம், என்ன காப்பாத்து, யாராவது என்ன காப்பாத்துங்களேன்.
என்னை சீக்கிரம் வெளியே விடு, நான் உன்னை சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துறேன்.
நீ இவ்வளவு குட்டி மனுஷனா இருக்கியே, நீ எப்படி என்ன சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துவ?
நான் பாட்டிலுக்குள்ளதான் குட்டியா இருப்பேன். ஒரு முறை என்னை வெளியே விட்டு பாரு, நான் எவ்வளவு பெருசா இருப்பேன்னு நீயே பாப்ப.
சரி சரி விடுறேன். அட கடவுளே, பாட்டில இருந்து வெளியே வந்தானே இவ்வளவு பெருசா மாறிட்டேன். ஐயோ, இவன் ஏன் சிங்கம் வெளியே வருது? ஓடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.